Hello friends, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஜாப்பனீஸ் anime சீரீஸான can boy and a girl friendship survive season 1 episode 5 தான் இன்னைக்குள்ள வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த எபிசோட்லேருந்து கதைகளில் நிறைய ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸோடையோ நிறைய இன்டைரக்ட் டீட்டெயிலிங்ஸோடையோ காமிச்சிருப்பாங்க. என்னால் முடிஞ்ச அளவுக்கு அது எல்லாத்தையுமே டீட்டெயிலாக explain பண்ண ட்ரை பண்ணுறேன். சில விஷயங்களை பார்த்தே புரிஞ்சுக்கோங்க. சரி வாங்க நம்ம இன்னைக்குள்ள கதைக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது can a boy and a girl friendship survive season 1 episode 5. இப்போ ஒரு ஃப்ளாஷ்பேக் ஸ்டோரியை தான் காமிக்கிறாங்க. இந்த வயசுல எல்லாருமே படம் பார்த்துட்டு கேம் விளையாடிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருப்பாங்க. பட் நம்ம ஹீரோ மட்டும் ஃப்ளவர்ஸை பற்றி ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கான். ஐயோ லஞ்சுக்கு டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லி நம்ம ஹீரோ டக்குன்னு கிளம்பும் போது ஐயோ வா நம்ம ஒன்னா சேர்ந்து லஞ்ச் சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லி ஹீமாவரி வந்து கூப்பிடுறா. நான் தனியாவே சாப்பிட்டுக்கிறேன் நம்ம ஹீரோ சொல்ல வரவோ இந்த வாயில வா ஜூஸ் திணிச்சிருந்தா வாலியே அழகான பொண்ணு கூட சாப்பிட வரேன்னு சொல்லியிருக்க, மூடிட்டு வாடா இப்படிதான் அவ மூஞ்ச வச்சிருக்கா நம்ம ஹீரோ யோசிக்கிறான். நீ இன்னுமா அவன் கூட பழகிட்டு இருக்க ஹீமாவரி அப்படின்னு ஒருத்தன் வந்து பார்க்கவும் யோ மாதிரி ஒரு பையன் எல்லாம் கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டப்பான்னு ஹீமாவரி சொல்றா. கரோக்கிக்கு போற வாரியான்னு கேட்கவோ ஹீமாவரி நான் வரல அப்படின்னு சொல்லி எழுதிட்டு அங்க இருந்து போயிருந்தா. ஐயோ ஒரு பணக்கார வீட்டு பொண்ணு அப்படிங்கிறதுனால அந்த சர்க்கிள் கூட தான் அவ ஃப்ரெண்ட்ஷிப்லாம் இருக்கு. அவங்க சொல்றது கரெக்ட் தான், நீ என் கூட இருக்கிறது உனக்கு ஓகே தானே அப்படின்னு நம்ம ஹீரோ கேட்கறான். என்னப்பா இப்படி கேட்டுட்டு இருக்க நம்ம ஹீரோவை கிச்சன் கட்டிட்டு ஏன் இப்படி கேட்கற அப்படின்னு வா கேட்கவும் ஸ்டேட்டஸ் கிளாஸ்ன்னு சில விஷயங்கள் இருக்கு அப்படின்னு நம்ம ஹீரோ explain பண்றான். அவனுங்க சொன்னதெல்லாம் கண்டுக்கிடாத, அவனுங்க யாருன்னே உனக்கு தெரியாது, அவனுங்க தான் உண்மையிலேயே ரொம்ப மோசமானவனுங்க, சும்மா காசுக்காக என் கூட பழகுறானுங்க, சோ அந்த மாதிரி ஆளுங்க சொல்றதெல்லாம் நீ கண்டுக்கிடாத அப்படின்னு ஹீமாவரி சொல்றா. நீ பாப்புலர் வேர்ல்ட சேர்ந்தவா, நான் அப்படி கிடையாது, என் கூட சேர்ந்தா உனக்கு தான் பிரச்சனை வரும்னு வா சொல்ல சொல்ற. அந்த பாப்புலர் கிரௌடு இந்த பையனை பத்தி ஆல்ரெடி ஒரு கேர்ள் ஃப்ரெண்டை வச்சுட்டா அடுத்து எனக்கு கொக்கி போட்டுட்டு இருக்கான். நீ சொல்ற அந்த பாப்புலர் கிரௌடு பாக்குறதுக்கு அழகா இருக்கிற எல்லா விஷயங்களும் பியூர் கிடையாது, அழகான விஷயத்தோட பியூரான விஷயம் தான் எனக்கு வேணும் அப்படின்னு ஹீமாவரி சொல்றா. ஸோ ப்ராமிஸ் பண்ணு நம்ம எப்பவுமே ஃபார் அவர் பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸா இருக்கணும், நீ அவளை எப்பவும் லவ்ல விழக்கூடாதுன்னு வா சொல்ல. எப்படி லவ்ல விழுமா, ஏன்னா நாம பெஸ்ட் ஃப்ரெண்ட் ஆச்சே நம்ம ஹீரோ சொல்றான். நம்ம ஹீரோவை வெக்கப்பட வைக்கதா அவ இப்படி பண்ணிருக்கா, அதை போட்டோ எடுத்து வச்சுக்கிறா. இனிமே இந்த மாதிரி பசங்க என்கிட்ட வந்தாங்கன்னா உன்னையா பாய் ஃப்ரெண்டா அவங்க கிட்ட இன்ட்ரடியூஸ் பண்ணிருக்கேன் அப்படின்னு ஹீமாவரி சொல்லுவோம். மாதிரி ஒருத்தனெல்லாம் அவங்க நம்புவாங்களா நம்ம ஹீரோ கேட்டா, அப்ப இனி நம்ம ஒன்னா சேர்ந்து கை கோர்த்து போவோம், நீயும் அதை தானே விரும்புற அப்படின்னு சொல்லி அவ கலாய்க்கிறா. பட் 2 வருஷம் கழிச்சு நான் அவ மேல லவ்ல விழுந்துட்டேன் அப்படின்னு நம்ம ஹீரோ யோசிக்கிறா. இப்போ ரியல் டைமை காமிக்கிறாங்க. ரிங்குக்குள்ள வச்சிருந்த சீடை பத்தி நான் அவட்ட சொல்லியிருக்கணும், என் சான்ஸை மிஸ் பண்ணிட்டேன் நம்ம ஹீரோ யோசிச்சா. இப்போ ஹீமாவரி அங்க வாரா. திடீர்னு கிரீப்பியா ஸ்மைல் பண்றேன்னு ஹீமாவரி கேட்கறா. நம்ம ஹீரோ ஹீமாவரியை கொஞ்சம் இம்ப்ரெஸ் பண்ணலாம் ட்ரை பண்றா. பட் அது ஏதோ ஒர்க் ஆகல. நம்ம ஹீரோட ரிங்கா வா திரும்பவும் கழுத்துலயே நெக்லஸ் மாதிரி மாட்டிக்கிட்டா. பெல்ட் கரெக்டா இருக்கா நம்ம ஹீரோ க்ளோஸ் ஆகிறப்போ இல்ல இல்ல தேவையில்ல அப்படின்னு வா சொல்லியிருந்தா. ரோசப்ல இவ்வளோ கியூட்டா இருக்காலே நம்ம ஹீரோ வெக்கப்படுறான். தூங்கும் போது அவ அந்த ரிங்கை போட்டிருந்திருப்பா. என் ப்ராடக்டவா தூங்கும் போது இருக்கு அப்படிதானே நீ யோசிக்கிறேன்னு சொல்லி அவ கிண்டல் பண்றா. நீ நான் அவ்வளோ விரும்புறேன்னா வாரியா டேட்டிங் போவா அப்படின்னு வா கலாய்க்கவும் உனக்காக என் கரியரே விட்டுட்டு டோக்கியோட நான் ரெடியா இருந்தேன், ரியலைஸ் பண்ணிட்டேன் எனக்கானவா நீ மட்டும்தான், நீ ஆசைப்பட்டா நம்ம டேட்டிங் போலாம். சும்மா சொன்ன பாத்தியா உடனே எப்படி கலாச்சா நம்ம ஹீரோ சொன்னா, நீ கலாச்சதுக்கெல்லாம் நான் ஒன்றும் ஏமாறல, உனக்கு அது அவ்வளோ தைரியம் அப்படின்னு சொல்லி அவ நார்மலா நிற்கவும் உன்னை வெக்கப்பட வைக்க முடியலையா நம்ம ஹீரோ வருத்தப்படுறான். ரெஸ்ட் போயிட்டு வந்துட்டு ஹீமாவரி போறா. அந்த மாதிரி பண்ணுவான்னு எதிர்பார்க்கல, அதுவா அவ்வளோ க்ளோஸ் அப்லையா அப்படின்னு சொல்லி ஹீமாவரி உள்ள போய் வெக்கப்பட்டுட்டு இருக்கா.
எனோச்சி வந்துட்டு ஹீமாவரி கூட இனி பேசவே மாட்டேன்னு மெசேஜ் அனுப்பியிருக்கா. நாட்சுமே டீச்சர் ஆஃபீஸ்க்கு வந்துட்டு போ அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோவை கூப்பிட்டு விடுறாங்க. மிட் டேர்ம் எக்ஸாம்ல பேப்பரை பிளாங்க் அவுட்டியான்னு ஹீமாவரி கேட்கறா. ரெண்டு கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ணியிருந்தா நீ வேற டோக்கியோ போறேன்னு சொல்லியிருந்தா நிறைய பிரச்சனை ஓடுச்சு. பிரச்சனை இல்லை, வர சண்டே என்ன எக்ஸாமை ரீமேக் பண்ண வைக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. அந்த எக்ஸாம்ல நான் பாஸ் பண்ணிட்டா பிரச்சனை இல்லை நம்ம ஹீரோ சொல்றான். இது எல்லாமே என்னால தானே சாரி அப்படின்னு ஹீமாவரி சொல்லிட்டு யோ அப்படிங்கிற ஸ்டோருக்கு பின்னாடி நீ தான் இருக்கன்னு ஆளுங்க கண்டுபிடிச்சிட்டாங்க. உன் கூட இருக்கிற ஒரு போட்டோவை தெரியாதனமா அதில் அப்லோட் பண்ணிட்டேன்னு சொல்லவும் இதுல என்ன பிரச்சனை இருக்கு நம்ம ஹீரோ கேட்டா நீ பாப்புலர் ஆயிருவா, அப்புறம் பொண்ணுங்கெல்லாம் ஒண்ணு சுத்தி வர ஆரம்பிச்சிருவாங்க.
என்ன
எனோச்சி கூட நடந்த மாதிரி நிறைய பொண்ணுங்க கூட நான் சண்டை போட வேண்டியது இருக்குன்னு சொல்லவும் ஹீமாவரி நான் திரும்பவும் சொல்றேன், அந்த ரிங் அது உனக்கானது மட்டும்தான், வேற யாருக்கோ கிடையாது.
நீ
தான் என் நம்பர் 1 மாடல் நம்ம ஹீரோ சொல்லவும் நீ என்ன யாருக்கும் விட்டு கொடுக்க மாட்டியா நம்ம ஹீரோவை விளையாட்டா அவ சவுட்ல அடிச்சிருந்தா ஏன்டி அடிச்சா நம்ம ஹீரோ கேட்டா இவ்வளோ ரொமான்டிக்கா பேசினா என் மனசு என்னத்துக்காகவும் அவ பேசிட்டு இருக்கும்போது எனோச்சி எல்லாத்தையும் பாத்துருந்தா எப்போ வந்தா நம்ம ஹீரோ கேட்கவும் சுத்தி பொண்ணுங்களா வந்துருவாங்கன்னு ஹீமாவரி பேசும்போதே வந்துட்டேன்னு வா சொல்லிட்டு என்ஜாய் பண்ணுங்கன்னு வா ரோபோட் மாதிரி கிளம்புறா. எனோச்சி உன்னை எதுக்கு அவாய்ட் பண்றா நம்ம ஹீரோ கேட்டா நிறைய நடந்துருச்சுன்னு ஹீமாவரி யோசிக்கிறா. ஒரு பக்கம் நம்ம ஹீரோ எக்ஸாம்ஸ் இருக்கு, இன்னொரு பக்கம் எனோச்சியும் நம்ம ஹீரோவை லவ் பண்றா. பட் என்னோட ஓன் ஹாப்பி எண்டிங் நான் எழுதணும் அப்படின்னு ஹீமாவரி யோசிச்சுட்டு மாகஷிமாவை போயிட்டு மீட் பண்றேன். அப்படி பண்ணு ஹீமாவரி கேட்கவும் ஏன்னா அப்பதான் எனோச்சிக்கு ஒரு சான்ஸ் கிடைக்கும்னு அவன் சொல்றான். பட் யோ என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டு நிச்சயமா எனக்கு பிடிக்கும் தான், ஆனா நான் அவளுக்கு அவனை விட்டு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு ஹீமாவரி சொல்லுறதுக்கு சாரி, பட் கண்டிப்பா இது ஓ வழியில போகாது. நான் சோ எல்லாத்தையும் விட்டுட்டு உனக்காக டோக்கியோ வரேன்னு சொன்னப்பவே நீ அவனை கூட்டிட்டு போயிருந்திருக்கணும். நீ உன்னோட சான்ஸை மிஸ் பண்ணிட்ட, கண்டிப்பா அதுல ஜெயிக்க போறது ரெண்டா அப்படின்னு மாகஷிமா சொல்றான். ஓ அப்படியா, அதையும் பாத்திரலான்னு ஹீமாவரி சொல்லவும் நீ எல்லாம் இப்போ எனக்கு ஒரு பிரச்சனையே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு மாகஷிமா போறேன். உன் எக்ஸாமை பத்தி என் பிரதர் கிட்ட சொன்னேன், படிக்கிறதுக்கு அவன் ஹெல்ப் பண்றேன்னு சொல்லியிருக்கான். ஒரு வருஷம் கழிச்சு எங்க வீட்டுக்கு வரப்போல அப்படின்னு ஹீமாவரி கேட்கறா. லாஸ்ட் டைம் உங்க தாத்தா பண்ணதை நான் மறக்க மாட்டேன் நம்ம ஹீரோ சொல்றேன். மருமக பேரன் ஹை ஸ்கூலுக்கு போனது கங்க்ராச்சுலேஷன்ஸ்னு ஒரு பேனரே வச்சிருந்திருக்காரு. ஒர்க்கு போயிட்டாங்க, தாத்தாவோ ஹாஸ்பிட்டல்ல இருக்காரு, பிரதர் அவளை பார்க்க போயிருக்கான்னு சொல்லவும் உங்க அண்ணன் தானே ஹெல்ப் பண்றாங்கன்னு சொன்னா நம்ம ஹீரோ கேட்கவும் அவன் உனக்கு தேவையான மெட்டீரியல்ஸ் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு போயிட்டான வா கூட்டிட்டு போறா. அப்படின்னா வீட்டுல யாருமே இல்லை, நம்ம தனியா இருக்க போறாமா அப்படின்னு நம்ம ஹீரோ ஷாக் ஆயிட்டு பார்த்தா ஹீமாவரியோட அண்ணன் வீட்டுல தான் இருந்து நம்ம ஹீரோவை welcome பண்றாங்க. பஹாஹா ஏமாந்தியான் ஹீமாவரி நம்ம ஹீரோவை கலாச்சிட்டா. உங்க ஒர்க்கை நீங்க பார்க்க போலியா நம்ம ஹீரோ கேட்கவும் என்னோட கான்ஃபரன்ஸை ஒரு ஸ்டாஃப் அட்டன் பண்ண சொல்லியிருக்கேன். ஹீமாவரிக்கு எனக்கு ஒரு அக்ரிமெண்ட் இருக்கு, நீ ஸ்டோர் ஓப்பன் பண்ணணும்னா உன் ஸ்டடீஸ்ல எந்த இன்டர்ஃபியரன்ஸும் இருக்கக்கூடாது. எக்ஸாம் இல்ல அடுத்து நீ பண்ண போற எல்லா எக்ஸாமுக்கும் நான் இப்பவே உன்னை தயார்படுத்தியிருந்தேன். ஹை ஸ்கூல் பாடம் எல்லாத்தையும் நீ மாஸ்டர் பண்ணிட்டு நான் இனி எக்ஸாம்ஸை பார்த்தே கவலைப்பட தேவையில்ல, உன்னோட அசசரிஸ்ல கான்சென்ட்ரேட் பண்ணலான்னு சொல்லவும் சாரிப்பா நீ ஏன் தனியா படிச்சுக்கோ, நம்ம ஹீரோவை தனியா மாட்டி விட்டுட்டு ஹீமாவரி கிளம்பியிருந்தா. என் பிரதர் ஒன்று ரொம்ப டார்ச்சர் பண்ணிட்டானோ நைட்டு கேட்கவா அப்படி இல்லை அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றேன். ஹெல்ப்ல தான் நிறைய விஷயங்கள் கத்துக்கிட்டேன், நான் பாஸ் பண்ணிடுவேன் நம்ம ஹீரோ சொல்லுவோம். இந்த ஹீமாவரி யுக்காட்டால இருக்கா, அதை நம்ம ஹீரோ அழகா இருக்காளேன்னு பார்த்துட்டு இருக்கான். நான் அதை கழட்டவா ஃபுல்லா பாக்குறியான்னு வா கலாய்கிறா. வீட்டுக்குள்ள ஹாட் ஸ்ப்ரிங் இருக்கா அப்படின்னு நம்ம ஹீரோ பாக்குறான். உன் துணியை கழட்டிட்டு உள்ள பாப்பா அப்படின்னு வா சொல்றா. சரி நம்ம ஹீரோவை கிளம்பும் போது ஹீமாவரி எதுல உட்காந்து குளிப்பா, இல்ல அப்படிலாம் யோசிக்க கூடாதுன்னு நம்ம ஹீரோ யோசிச்சா ஹீமாவரியும் உள்ள வந்துருத்தா. எதுக்கு வந்தா நம்ம ஹீரோ கேட்டா ஆப்வியஸ்லி உனக்கு முதுகு தேய்ச்சி விடதான், இல்லதான் உனக்கு ஹெல்ப் பண்ண முடியல, ரிலாக்ஸேஷன் காச்சும் ஹெல்ப் பண்றா, நானும் போய் ட்ரெஸ்ஸை கழட்டிட்டு வந்துருந்தேன் அப்படின்னு சொல்லி அவ போறா. போல இவ என்ன டீஸ் பண்றா. அதுக்கப்புறம் பஹான்னு சிரிப்பா, ஏமாற மாட்டேன் நம்ம ஹீரோ சொல்லிட்டு சரி ஓகே ஹெல்ப் பண்ண அக்செப்ட் பண்ணிக்கிறேன், எனக்கு முதுகு தேய்ச்சி விடு நம்ம ஹீரோ சொல்லுவோம்.
அப்படின்னா சரி நான் ட்ரெஸ்ஸை கழட்டிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி அவ கண்டிப்பா வா பஹான் தான் வந்து சிரிப்பா.
போறா.
கண்டிப்பா இதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை நம்ம ஹீரோ யோசிச்சுட்டு இருந்தா. அவளும் உள்ள வந்துருந்தா கண்ணை மூடிக்கோ அப்படின்னு வா சொல்றா. உண்மையிலேயே வந்து அவ தேய்ச்சி விடவோ நம்ம ஹீரோ ரொம்ப வெக்கப்பட்டுக்கிட்டே அப்படியே கண்ணை திறந்து பார்த்தா ஹீமாவரியோட அண்ணன் தான் வந்து நிக்கிறான். பஹான் ஹீமாவரி திரும்பவும் கலாச்சிருந்தா.
ஹ
ஹீமாவரி சொன்ன மாதிரியே ஏதாவது போச்சுன்னு சொல்லவும் நீங்களும் சேர்ந்தா அப்படி பண்றீங்க நம்ம ஹீரோ கேட்கறான்.
ர
தனியா இருக்கும்போது ரெண்டு பேரும் இப்படி தான் பண்ணுவீங்களான்னு அவங்க அண்ணன் கேட்கவும் அப்படிலாம் ஏதோ நடந்ததில்ல நம்ம ஹீரோ சொன்னா. நீங்க ரெண்டு பேரும் பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸா இருந்தவங்க சண்டை போட்டு திரும்ப ஒன்னா சேர்ந்துட்டீங்களா, அதுலயே எனக்கு சந்தோஷம் அப்படின்னு அவங்க அண்ணன் சொல்ல.
ஓ ட
உங்களுக்கு தெரியுமா நம்ம ஹீரோ கேட்டா அவர் ரொம்ப செல்லமா வளர்ந்தவா மன்னிப்புலாம் கேட்க மாட்டான்னு நினைச்சேன், பட் சேர்ந்துட்டீங்கன்னு சொல்லுவோம். ஆக்சுவலி நான் தான் அவட்ட மன்னிப்பு கேட்டேன் நம்ம ஹீரோ சொல்றோம்.
ரா
ஹீமாவரி மேலே எந்த தப்பும் இல்லையே நம்ம ஹீரோ சொல்லுவோம். என்ன நடந்ததுன்னு கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்றியா அப்படின்னு சொல்லி அவங்க அண்ணன் கேட்குறான்.
ர
சார் எங்கள் அண்ணன் மட்டும் வந்து கிடைக்கலன்னா இந்நேரத்துக்கு நானும் அவனும் ஒன்னா அப்படின்னு சொல்லி ஹிமாவரி பெட்ல படுத்து வெக்கப்பட்டுட்டு இருக்கா. ரொமான்ஸ்ல நிறைய திக் திக் மூமெண்ட்ஸ் இருக்கு, பட் அதுதான் என்ஜாயபிளா இருக்கு அப்படின்னு வா யோசிச்சுட்டு இருந்தா. கதவை தட்டவும் நம்ம ஹீரோ தான் வந்துட்டான்னு நினைச்சிட்டு அவ்வளோ ரெடியா உட்காந்துருந்தா. அவங்க அண்ணன் வந்திருக்கான். நம்ம கொஞ்சம் பேச வேண்டியது இருக்கு ஹிமாவரி அப்படின்னு அவங்க அண்ணன் சொல்றான்.
ர
நம்ம ஹீரோவை ஸ்கூல்ல ட்ராப் பண்ண அவங்க அண்ணன் தான் கூட்டிட்டு போறான்.
எ
எக்ஸாம்ஸ்க்கு முடிஞ்ச அளவு ஒன்று நான் ப்ரிப்பேர் பண்ணிருந்தேன்னு சொல்லுவோம்.
அவ
அதுக்கு அழுதுட்டு இருக்கா நம்ம ஹீரோ கிட்ட. ராத்திரி ஒழுங்கா தூங்கி இருக்க மாட்டான்னு அவங்க அண்ணன் சமாளிக்கணும்.
ர
ஃபேமிலியோட ஸ்பெஷாலிட்டியை கைண்ட்னஸ் வச்சு மற்றவங்களை கொல்றது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போறான். நீங்க ரெண்டு பேரும் ஏன் ஒன்னா கார்ல இருந்து இறங்குறீங்கன்னு எனோச்சி கேட்கவும் நிஞ்சா மாதிரி வா வந்ததே தெரியலையே நம்ம ஹீரோ பாக்குறான்.
ஓ
அவங்க அண்ணனை டிராப் பண்ணிட்டு போறான். நேற்று நைட்னா ஐ மீன் அவங்க வீட்டில் படிக்க தான் தங்கியிருந்தேன்னு சொல்லுவோம்.
நோ
எதுக்கு அவங்க வீட்டில் படிக்கணும்னு கேட்டா எக்ஸாம்ல ஃபெயில் ஆயிட்டேன், ரீடேக் எக்ஸாம் சண்டே வருதுன்னு சொல்லுவோம்.
நா
நானும் நைட் உங்க கூட தங்கணும் அப்படின்னு சொல்லி அவ சொல்றா. இந்த இடத்துலயே இந்த எபிசோட் முடியுது. ஆக்சுவலி எனோச்சியுமே நம்ம ஹீரோவை தான் லவ் பண்ணிட்டு இருக்கா. இப்போ ஹிமாவரி கூடயே நம்ம ஹீரோ க்ளோஸா இருக்கிறத பார்த்துட்டு எனோச்சி இங்க கடுப்பாயிட்டு நானும் உங்க கூட நைட்டு படிக்க வரேன் அப்படின்னு சொல்றா. ஒரிஜினல் அனிமேஸ்ல நிறைய காமெடிஸ் இருக்கும், பட் என்னால் அதை எக்ஸ்பிளனேஷன்ல வந்துட்டு உங்களுக்கு ப்ராப்பரா காமெடியா explain பண்ண முடியாது. ஸோ டைம் இருந்துச்சு அப்படின்னா ஒரிஜினல் அனிமேவை ஜாப்பனீஸ்ல பாருங்க, சூப்பரா இருக்கும். Thank you for வாட்சிங். Bye guys, next எபிசோட்ல மீட் பண்ணலாம்.